எப்பா அடிக்கிற வெயில்ல மனுஷன் ஆபீஸ் போயிட்டு வர முடியல. என்ன வெயில், என்ன வெயில். அப்பா கிளாரா, இங்க வாமா, ஒரு டம்ளர் தண்ணி குடு. வேவாத வெயில்ல வந்திருக்கேன். கிளாரா,
இந்தாங்க, இப்போ பார்த்தாலும் நொச்சு நொச்சு நொச்சுன்னு கூப்பிட்டே இருக்கீங்க. மனுஷனை கொஞ்சம் கூட ஒரு நிம்மதியாக விடாம. சொல்லுங்க. இந்தாங்க தண்ணி.
இங்க உட்காருமா.
சொல்லுங்க.
போனஸ் கொடுத்துருக்குறாங்க, கிறிஸ்துமஸ் எல்லாம் வருது, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்க, நீ ட்ரெஸ் எடுத்துக்க. யார் யாருக்கு எவ்வளவு உள்ள பட்ஜெட்டு? 1 லட்சம் கொடுத்துருக்குறேன் போனஸ். கிறிஸ்துமஸ் எல்லாம் வருது, யார் யாருக்கு எவ்வளவு உள்ள பட்ஜெட் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கங்க. பிள்ளைங்க 3 பேத்துக்கு எடுத்துக்க, நீ எவ்வளவு வேணுமோ அவ்வளவுக்கு எடுத்துக்க.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். நான் என்னமோ என்ன நினைச்சேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்ன வேணும்? பூஸ்ட் வேணுமா? ஹார்லிக்ஸ் வேணுமா? போன்விட்டா வேணுமா? களைச்சு போய் வந்திருக்கீங்க.
இப்பதான் நீ கேக்குற என்னன்னு. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதாச்சும் போட்டு எடுத்துக்கிட்டு வாமா.
ஏன் வரேங்க.
காசு இல்லைன்னு எப்படி பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா அவர். சரி, உனக்கு என்ன வேணும்? எவ்வளவு பட்ஜெட் வச்சிருக்க?
முதல்ல என்னோட பட்ஜெட்டை நான் சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்துக்கலாம். எனக்கு என்னன்னாக்கா முதல்ல ஒரு தோடு வேணும். இப்போ புதுசாக ஒரு டிசைன் வந்திருக்குங்க. ஒரு பொண்ணு போட்டுருந்துச்சு பார்த்தேன், நல்லா இருக்கு. அந்த மாதிரி ஒரு டிசைனில் ஒரு தோடு ஒன்று நல்ல தொங்கல் எனக்கு வேணும். அப்புறம் ஒரு பட்டு புடவை சும்மா சொற்ப ரேட்டில் 10,000த்துல மாத்திரம் போதும். ஒரு பட்டு புடவை எனக்கு அது போதும்.
உனக்கு வாங்காம யாருக்குமா வாங்கி தர போற? உனக்கு தாமா ஃபர்ஸ்ட்.
சரி
சரி, அடுத்து பிள்ளைங்களை கூப்பிடுங்கம்மா.
அம்மா, ஜான்சி, ஜான்சி வாயாங்க.
அம்மா அம்மா என்னம்மா கூப்பிட்டீங்க?
உனக்கு ட்ரெஸ் எடுக்க, உனக்கு பாப்பாங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணையா, அதுக்காக அப்பா கூப்பிட்டுருக்காரு.
சரி, எனக்கு நல்ல ட்ரெஸ் எப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஆனந்த ப்ளூல ஒரு நல்ல கலரா ரெண்டு பக்கம் ரெண்டு பார்டர் இருக்கணும், ஒரு எம்ப்ராய்டு போட்டு சின்ன சின்ன பூக்களா தெரியணும். அந்த மாதிரி ட்ரெஸ் எனக்கு எடுத்துட்டு வாங்கம்மா.
சரியா? சரி.
சரி, நான் பாப்பாட்ட போய் சொல்றேன்.
ஆ, அடுத்தது வின்சி, வின்சி வாமா.
அம்மா, அப்பா, சொல்லுங்கம்மா.
நாங்கள் அம்மாவும் அப்பாவும் நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
ஆ,
உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லு.
எனக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸு வேணும். எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக போடுவாங்க. அவங்க நிறைய விலை வந்து போடுவாங்க. அதை காட்டிலும் எனக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து தாங்கம்மா. 5000த்துக்கு கம்மி இருக்கவே கூடாது.
சரி.
ம், சரிங்கம்மா.
ஆ, தங்கச்சி கூட நான்சி வாமா. உனக்கு என்ன வாமா?
ஹாய் மேம், சொல்லுங்க மேம்.
உனக்கு என்னம்மா ட்ரெஸ் வேணும்?
எனக்கு வந்து உலகத்துல இருக்கிறதுல நல்ல காஸ்ட்லியா நல்ல மாடலா டாப்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்க பளிச்சுன்னு இருக்கணும். அப்புறம் லெகின்ஸ் போட்டா அப்படியே சூப்பரா இருக்கணும், ஒரு கவர் பண்ற மாதிரி இருக்கணும். அது மாதிரி எனக்கு வாங்கி கொடுங்கம்மா.
சரிம்மா.
சரிங்களா?
ம் சரி
Thank you.
சரிம்மா, நாங்க வாங்கிக்கிட்டு வந்துடுறோம்மா.
சரி வாங்க.
சரி வாம்மா போகலாம்.
வாங்கண்ணே, பிரைஸ்லாண்ணே.
ப்ரைஸ்லாங்கப்பா.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோப்பா.
ஆ,
அப்புறம் எங்க இந்த பக்கம்?
இல்லைண்ணே, நான் நம்ம ஏரியாவில் இருக்கிற அந்த ஆதரவற்ற இல்லத்துலேருந்து இந்த மாதத்துக்கு சாப்பாடு ஃபீஸ் கட்ட முடியுமான்னு கேட்டிருந்தாங்கண்ணே. அதான் நமக்கு வேற கிறிஸ்மஸ்க்கு போனஸ் கொடுத்தாங்களா, அதனால சரி போய் அவங்களுக்கு ஃபீஸ் கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டு இருக்கேண்ணே.
எப்பா எப்ப பார்த்தாலும் முதியோர் இல்லம், அனாதை இல்லம், கருணை இல்லம்னு இப்படியே போயிட்டே இருந்தா எப்படிப்பா வாழ்க்கை ஓட்டுறது?
அப்படி இல்லைங்கண்ணே, இரக்கம் பாராட்டுறவங்க தானே இரக்கம் பெற முடியும். நம்ம அடுத்தவங்களுக்கு இறங்கும் போது கடவுள் நமக்காக இறங்குவாருண்ணே. அதனால தானே போயிட்டு இருக்கேண்ணே.
சரிப்பா, உன்னை திருத்தவே முடியாது. போயா போ.
சரி வரேண்ணே.
வாங்க.
அடடடடடா, எங்கே போனாலும் என்ன அப்படி இருக்காங்க அந்த லேடிஸு. நம்ம இங்கே ஒரு இடமா போய் நான் போட்டு அந்த தோடை காமிக்கலான்னு போகிறேன், பார்க்க மாட்டாங்க. இந்த கட்டியிருக்க 10,000 பட்டு புடவை கட்டியிருக்கேன், அதை பார்க்க மாட்டாங்க. ஏங்க கேட்டிங்களா அந்த நியாயத்தை?
சரிம்மா, அவங்க பார்க்கலன்னா என்ன, நீ பக்கத்து வீட்டுல போய் கேட்டுட்டு வாமா.
ஸ்வீட்டு கொண்டு வந்தேன், ஒருத்த கூட வாங்க மாட்டாங்க.
ஆ சரி, எதுத்த வீட்டுல போய் கேட்டுட்டு வந்தியாம்மா?
எதிர்த்த வீட்டில் போய் கேட்டால் அவங்க புருஷன் முன்னாடி ரெண்டு பேருக்கும் சுகரான், அதனால எங்களுக்கு ஸ்வீட்டு வேணாம், எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வெளியில் போயிடுச்சு, ஊருக்கு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ சரி, அந்த அடுத்த தெருவில் இருக்கிறாங்கல்ல அவங்க ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுல போய் கொடுத்துட்டு வாமா.
அங்கே போய் கொடுத்தா அவன் என்னன்னா பார்த்தானா வீட்டை பூட்டிக்கிட்டான். என்னைய பார்த்தானே வீட்டை பூட்டிட்டான். இந்த தோடை கட்டலான்னு பார்த்தேன், இந்த புடவைய காமிக்கிறேன், ஒருத்தர் ஒரு சட்டை கூட மாட்டா, பார்த்தோன்னா சடான்னு வீட்டை பூட்டிக்கிட்டான். பாருங்க.
சரிம்மா, சரி போயிட்டு போகுது, வா போகலாம். ஆ
அம்மா அம்மா,
சொல்லுமா.
என்னம்மா எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கீங்க?
ஏம்மா என்ன
இது எனக்கு ஒண்ணுமே மேட்ச் ஆகலம்மா.
ஏன்
எனக்கு எதுவும் கலரும் பிடிக்கல. நான் சொன்ன கலரை விட்டு நீங்க வேற கலர் எடுத்து வந்திருக்கீங்க. எனக்கு உங்க துணியும் வேணாம், ஒண்ணும் வேணாம், நீங்களே கட்டிக்கங்கம்மா.
என்னங்க இப்படி சொல்லிட்டு போறா?
சரி போயிட்டு போகுது. அடுத்த மகனாலும் நம்ம கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை ஏத்துக்கும், அடுத்த மகனாலும் நம்ம செல்ல பிள்ளை.
அம்மா அம்மா அம்மா, என்ன ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கிறீங்க எனக்கு?
சொல்லுமா.
நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? 5000 ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன், நல்ல ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். 4500 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இது என்ன ட்ரெஸ்? நீங்களே வச்சுங்க போங்க. ட்ரெஸ்ஸா ட்ரெஸ்ஸு.
என்னங்க இவ்வளோ சொல்லிட்டு போறா?
இவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறவங்களே சொல்றதை கேட்கல, இன்னொரு பொண்ணு ஒண்ணு வருது, அது சொல்றதை கேக்குமா?
அம்மா, என்னம்மா மாடல் இது?
ஏம்மா
ச்சே, இது எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா. இதெல்லாம் மாடலாமா அது? ச்சே.
என்னங்க இவ்வளோ பிடிச்சி சொல்லிட்டு போறா?
சரி பரவாயில்ல, அது வேணும்னா எடுத்துக்கிட்டும், இல்லைன்னா போட்டுக்கிட்டோம்.
அண்ணே அண்ணே, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்ண்ணே. என்னங்கண்ணே ட்ரெஸ் எல்லாம் இப்படி சிந்தி கிடக்குது, ஏன் கீழே இப்படி போட்டிருக்கீங்க?
ஆமாப்பா, மூணு பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
என் பிள்ளைங்களுக்கு பிடிக்கலையா?
ஒருத்தி கலர் நல்லா இல்லைன்னாங்க, இன்னொரு ஆள் வந்து ரேட்டு ஏன் கம்மியா எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டா, இன்னொரு ஆள் வந்து இது என்ன மாடலே சரியில்லை அப்படிங்கிறாங்க. 3 பேரும் 3 விதமா இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரியே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து பாருங்க, பீரோல் நிறைய அவ்வளோது இருக்குது, ஒருத்தி கூட எடுத்து போட மாட்டேங்கிறா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளோட கஷ்டத்தை நம்ம தானே சொல்லி புரிய வைக்கணும்.
என் பிள்ளைங்க சொல்ற பத்தியா கேட்க மாட்டாங்கம்மா, கேட்க மாட்டான்.
அப்படிலாம் சிஸ்டர், அந்த காலத்துல நம்மளாம் ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் சிஸ்டர் சொல்லி புரிய வைக்கணும்.
எங்கெங்க சொன்னா புரிஞ்சுக்கிறாங்களா?
ஒரு ஆள் கூட ஒருத்த கூட சொல்றதே கேட்கறதே கிடையாது.
புடிவாத காரிங்க என் பிள்ளைங்கெல்லாம் புடிவாத ஒரு சொன்ன நிலையில நிற்பாங்க. அதுதான் என்னோட குணம்.
சரி, அப்பனாண்ணே நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணே. உங்கள் பிள்ளைங்க அந்த வேண்டான்னு தூக்கி போட்ட அந்த புது துணிங்களை கொடுங்கண்ணே. அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த பிள்ளைங்களாச்சும் புது துணி போட்டு சந்தோஷமா இருப்பாங்கண்ணே.
சரிப்பா எடுத்துக்கங்க. இன்னும் பீரோல நிறைய இருக்கு, அதையும் சேர்த்து எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க.
எடுத்துட்டு போங்க. சரிங்கண்ணே. அண்ணே அண்ணே, நீங்கள் அந்த பிள்ளைங்களுக்காக ட்ரெஸ் கொடுத்தீங்களண்ணே, அந்த அனாதை ஆசிரமத்துலேருந்து அந்த அதிகாரி வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்கண்ணே, உங்களுக்கு thanks பண்ணணுங்கிறதுக்காக.
சரிப்பா கூட்டிகிட்டு வாங்க.
அம்மா ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. அனாதை இல்லத்துலேருந்து வந்திருக்கோம். நீங்கள் கொடுத்த அந்த துணிமணி என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்து பண்டிகை நாள் நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். நான் அவங்கள போய் கூட்டிட்டு வரேன்.
கூட்டிகிட்டு வாங்கம்மா.